எலியாஸ் ஹோவின் வாழ்க்கையும் தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்து அவரது பயணமும் கடுமையான நிதி நெருக்கடி மற்றும் நீடித்த சட்டப் போராட்டங்களால் நிறைந்திருந்தது. மாசசூசெட்ஸில் ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்த எலியாஸ் ஹோவ் முதலில் ஒரு ஜவுளி ஆலையில் பயிற்சி பெற்றார். பிறகு அவர் பாஸ்டனில் உள்ள ஒரு முதன்மை மெக்கானிக்கின் கீழ் பணியாற்றினார். இதன் மூலம் ஒரு திறமையான இயந்திர வல்லுநரானார். அவர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். உடல்நலக் குறைவால் வேலை செய்ய முடியாமல் போனதால் தனது மனைவி குடும்பத்திற்காக கஷ்டப்பட்டு தையல் வேலை செய்வதைப் பார்த்து அதற்கொரு இயந்திரத்தை கண்டுபிடிக்க உத்வேகம் பெற்றார். பல ஆண்டுகால முயற்சிக்குப் பிறகு இரண்டு நூல்கள் துணிக்கு நடுவே ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளும் வலுவான Lockstitch முறையையும் நுனியில் கண்ணுள்ள ஊசியையும் அவர் கண்டுபிடித்தார். இந்த இரட்டை கண்டுபிடிப்பே நடைமுறை தையல் இயந்திரத்தின் செயல்பாட்டிற்கு மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. ஒரு விரைவான கைத்தையல் தொழிலாளியை விட ஐந்து மடங்கு வேகமாக தைக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தை ஹோ உருவாக்கிய போதிலும் அதை சந்தைப்படுத்த ஆரம்பத்தில் அவர் மிகவும் சிரமப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு பொது விளக்கத்தில் இயந்திரத்தின் வேகம் நிரூபிக்கப்பட்டது. இருப்பினும் வேலை பறிபோகும் என்று பயந்த உள்ளூர் தையல்காரர்களின் கடுமையான எதிர்ப்பு காரணமாக ஹோவால் தனது இயந்திரத்தை விற்க முடியவில்லை. தொடர்ச்சியான நிதி பற்றாக்குறையால் முன்மாதிரிகளை உருவாக்குவது மற்றும் குடும்பத்தை ஆதரிப்பது போன்றவற்றில் ஹோ பெரும் சிக்கலை எதிர்கொண்டார். தனது இயந்திரத்துக்கு அமெரிக்காவில் வரவேற்பு கிடைக்காததால் ஹோ ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழாம் ஆண்டு இங்கிலாந்து சென்றார். இரண்டு ஆண்டுகள் கழித்து ஏழ்மையில் நாடு திரும்பிய அவர் பயணச் செலவிற்காக தனது காப்புரிமை ஆவணங்களைக் கூட அடமானம் வைக்க நேரிட்டது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்பதாம் ஆண்டில் ஹோ அமெரிக்கா திரும்பிய போது தையல் இயந்திரம் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். ஆனால் உற்பத்தியாளர்கள் அவருக்கு பணம் செலுத்தாமல் அவரது காப்புரிமை பெற்ற Lockstitch முறையை பயன்படுத்தி இயந்திரங்களை தயாரித்து வந்தனர். தமது காப்புரிமைகளை பாதுகாக்க ஹோ ஐந்து ஆண்டுகள் நீடித்த செலவுமிக்க சட்டப் போராட்டத்தை தொடங்கி பல உற்பத்தியாளர்கள் மீது வழக்கு தொடர்ந்தார். இறுதியில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஹோ வெற்றி பெற்றார். அவரது காப்புரிமையே அடிப்படையானது என நீதிமன்றம் அறிவித்து அவரது வடிவமைப்பை மீறிய ஒவ்வொரு இயந்திரத்திற்கும் ராயல்டி வழங்க உத்தரவிட்டது. ஹோவின் வெற்றியின் விளைவாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டு SewingMachineCombination உருவானது. இதில் உற்பத்தியாளர்கள் கட்டணத்திற்காக காப்புரிமைகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் ஹோ விற்கப்பட்ட ஒவ்வொரு இயந்திரத்திற்கும் ராயல்டி பெற்றார். காப்புரிமையை பாதுகாத்த பிறகு ஹோவின் அதிர்ஷ்டம் வியத்தகு முறையில் மாறியது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு முதல் அவர் இறக்கும் வரை தனது கண்டுபிடிப்பிலிருந்து இரண்டு மில்லியன் டாலர்களுக்கும் மேல் சம்பாதித்தார். தனது மனைவி பட்ட வேதனையால் உந்தப்பட்டு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கிய அந்த ஏழை மெக்கானிக் இறுதியில் பெரும் பணக்காரராக முடிசூடினார். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.